பின்னால ஒரு காலம் வரும். அந்த காலத்துல வரக்கூடிய மக்கள் என்ன செய்வார்கள்? தான் செய்யாததையெல்லாம் செஞ்ச மாதிரி சொல்லுவான், ஏவாததையெல்லாம் அவன் செய்வான், ஏவப்படாததை அவர்கள் செய்வார்கள். இப்படிப்பட்டவர்களை நீங்கள் கண்டீர்களே ஆனால், யார் தன்னுடைய கரத்தால் ஜிஹாது செய்கிறாரோ தடுக்கிறாரோ அவர் மூமினாக இருப்பார். அல்லது யார் நாவால் தடுக்கிறாரோ அவர் மூமினாக இருப்பார். அல்லது முடியவில்லை மனதால் வெறுத்து யார் இருக்கிறாரோ அவர் மூமினாக இருப்பார். அதற்கு பிறகு ஈமானுடைய நிலை இல்லை என்று சொன்னார். இது நம்ம பரவலாக தெரிந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள்ட்ட நிறைய செய்திகள். இப்போ ரபியுல் அவ்வல் மாதத்துலேருந்து வந்துருச்சுன்னா ரபியுல் அவ்வல் மாதத்தில் சுபான மௌலுது ஓதுவது, மீலாது விழாக்கள் கொண்டாடுவது, இதெல்லாம் மார்க்கம் ஏவாத ஒன்று, அதை செய்வாங்க. மார்க்கம் சொல்லாததை மார்க்கமாக நினைத்து இபாதத்தாக நினைத்து செய்வார்கள். அப்படி செய்யக்கூடியவர்களை பார்த்தீர்களானால் நீங்கள் எதிர்த்து என்ன செய்யணும்? போராடணும், அவங்களை சீர்திருத்த வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நினைவூட்டி இருக்கிறார்.